So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு happy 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 good morning. So yes, so இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி வெளியே வந்திருக்கோம். Day two in Saudi Arabia. இந்த டே டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் விட்டு வெளியே வந்திருக்கோம். இந்த ரூம் விட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வண்டி எடுத்துகிட்டு அண்ணனுக்கு டேத்து நம்ம ஸ்டாக்லாம் நிறையா வாங்கிட்டு இருந்தோம், துர்க்கி ஜாம் அது இதுன்னு சொல்லிட்டு இது அதில் நம்மளுக்கு டெலிவரிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஊருக்கு கொடுத்தாச்சு. ஸோ நீயும் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம ஓட்டிகிட்டு இருந்த அந்த ஜாஹஸ் ஐடி இருக்குல்ல, அதை வந்து நம்ம இந்தியாவில் இருந்ததால் இன்ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம போகணும். ஸோ அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து செஞ்சு கொடுக்கணும். ஸோ அதனால் இப்போ அந்த ஐடியை போயிட்டு ஜஸ்ட்டு இது என்ன சொல்கிறது,
பர்ஸ் இல்லை, வா எடுத்துட்டு வரலாம். மேலே ஏதாவது
மேலே தான் இருக்கா,
இல்லையே.
எப்படி வேற எங்கேயா வச்சிட்டியா? எங்கே போனோம் நைட்டு? எங்கேயுமே பர்ஸு வைக்கிற அளவுக்குலாம் எங்கேயும் போகல. ஆஹா ஜிஃபெம் பர்ஸு வந்து பார்த்தீங்கன்னா காணோம். ஒரு நிமிஷம் இருங்க, முதல்ல பர்ஸு தேடிட்டு வந்துடுறோம். இது வேறு ரிஸ்க்கான வேலையாச்சே. இவ்வளோ அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளே தான் வச்சுருந்தாப்புல, அது தெரியாமல் ஒரு அலைச்சல் அலைய விட்டாப்புல. வாங்க மறுபடியும் வெளியே போகலாம். ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அலைச்சலுக்கு அப்புறம் நம்ம வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட மூணு தடவை மேலே கீழே மேலே கீழே ஒரு மனுஷனை அலைய விட்டு நாங்கள் அலைஞ்சோம். ரெண்டு வாட்டி நாங்கள் சேர்ந்து அலைஞ்சோம். மூணாவது வாட்டி நான் தனியாக போயிட்டு இருந்தேன். கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பொசுக்குன்னு அவர் வந்து இது பண்ணிட்டார். என்ன விபிஎன் நெட்டா?
ம் சரி
எந்த ஃபோனுக்கு ஓடுற? ஜெய் ஜெயினுக்கா? இப்போ ஜெயினுக்கு எவ்வளோக்கு ஓடுது?
சரி, பேக்கேஜ் பொறுத்து இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இல்லை.
ஆமாம் ஜிஃபேம். ஸோ இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஃபஸ்ட்டு மாதிரி இருந்தது, இப்போவும் ஓடிட்டு தான் இருக்குது. பட் என்ன, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த பேக்கேஜ் எல்லாம் போட்டு ஓட்டினோம்னா ஓடுது. யாருக்காவது வேணும்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஐடி வேணும்னா வாங்கிக்கோங்க. என்னென்ன சிம் ஓடுது?
மொபைலி ஜென், அவ்வளோதான்.
மொபைல் ஜெயினில் பேக்கேஜ் போட்டு ஓட்டுனா ஒரு மாதம் ஃபுல் டோட்டல் ஃபுல்லாக அன்லிமிட்டெட் தான்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒன்லி டேட்டா மட்டும்தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலிங்கும் இருக்குமோ ப்ரோ, அது சோஷியல் மீடியாலாம் அன்லிமிட்டடாக இருக்குமோ அப்படின்றாங்க. டேட்டா அன்லிமிட்டட், அப்புறம் எதுக்கு சோஷியல் மீடியா தேவைப்படுது சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான். டோட்டல் அன்லிமிட்டட் தான் கீழே இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு பக்கம் நீங்கள் வந்து இதெல்லாம் உங்கள் ப்ரொமோஷனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டாலும், ஒரு பக்கம் நான் சொல்கிறதுக்கெலாம் காரணம், சாரி, நம்மள மாதிரி ஜி ஃபேமுங்க யாராவது இருக்கிறாங்க, கம்மி காசு அதிக காசு போட முடியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எங்கே போகுது இது? மல்லாஸ்னா போட்ட.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதர்வைஸ் நத்திங். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மல்லாஸ் போகிறோம். முதல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு சாப்பிடுவோம். மணி இன்னும் பத்தாகலை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்கும் அந்த இது அவங்க ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ நேராக குடு குடுன்னு போவோம்.
இருக்கட்டும்.
குடு குடுன்னு போயிட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது, அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிக்க பார்க்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? ஸோ வாங்க நேராக கிளம்புவோம். சாய்ஸ் ஐடி போடணும், ஐடி போட்டுட்டு வரணும்.
என்னடா இது?
இதில் போவோம் இப்படி. கைஸ், ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து நம்ம வண்டியை வந்து கிட்ட பார்க் பண்ணியாச்சு நம்ம ரூம் கிட்ட. ஸோ இப்போ என்னோட வண்டி நம்ம எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஜாயஸ் ஆஃபீஸ்க்கு ஓடுவோம். குடுகுடுன்னு ஓடிட்டு நம்மளுடைய வேலையை வந்து பார்ப்போம். ஐயோ லெதர் சீட்னாலே பழுக்குதே, நான் என்ன பண்ணுவேன்? முடியல முடியல முடியல, பழுத்து கடாசுது. ஐயோ இந்த லெதரில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை அதுதாங்க. ஒன்ஸ் கூலிங் ஆயிடுச்சுன்னா கூலிங் ஆகிடும். எப்பா நிலவரம் தெரியாமல் ஏசி போடாமல் மற்றதை பார்த்துட்ருக்கே. போடு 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 போடு. ஓகே கைஸ், ஸோ வாங்க ஆல் ஒர்க் முடிஞ்சிச்சு. ஏன்னா நான் இறங்கும் போது தான் இப்படி பார்த்தேன், ஏன்னா என் வண்டியில் காற்று இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம டக்குன்னு காற்று போட்டோம். ஸோ இப்போ கொடுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம் வாங்க. எந்த லொக்கேஷன் போட்டிருக்க?
சென்னை சைஸ்.
ஆ சென்னை ஸ்பேஸ்னே போடு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாலு கிலோமீட்டர் தான் பாருங்கள், பதினாலு நிமிஷம் காட்டுது. பட் ஓகே, சவுதி பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப நார்மல். இதே நாலு கிலோமீட்டர் மும்பைக்குள்ளேயோ இல்லை சவுதி இது நம்ம சென்னைக்குள்ளேயோ போட்டிருந்தீங்கன்னா ஒன் ஹவரில் காமிச்சிருக்கோம் கொய்யால. உண்மையா இல்லையா? நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் ஜிபேன். வாங்க சார் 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 இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். பார்க்கிங் நஹி அப்படின்னு அங்கே எழுதியிருக்கே ஜிஃபேம். ஸோ அப்போ தான் பார்க்கிங் போடுவோன்னு அவனுக்கு தெரியல பார்த்தீங்களா. தெரியாதனமாக நம்மக்கிட்ட வந்து அவன் வந்து தேவையில்லாத வேலை பண்ணி மாட்டிட்டாப்புல. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். வண்டி சாவி எடுத்துக்கோ. எஸ், ஸோ ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து நான் வருகிறேன். ஒரு மாதம் ஒரு மாதம் கழித்து சென்னை ஸ்பைஸில் நம்ம சாப்பிட போகிறோம். வண்டியை முதல்ல கழுவணுங்க, யாரும் முதல் வேலையாக அது முடிக்கணும். பட் நம்ம வந்து ஜாய்ஸ் அந்த ஆஃபீஸ் வந்து இங்கே பின்னாடி தான் இருக்குது. அந்த ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு முதல்ல முடிக்கணும். பட் அதுக்கு முன்னாடி பசி எடுக்குது. ஒன்ஸ் மறுத்துருச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. நேராக போவோம், சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஜாய்ஸ் ஆஃபீஸ்க்கு போவோம், ஐடி போடுவோம். அதுக்கப்புறம் மூணு டெலிவரி வந்திருக்கு. இன்றைக்கி ஒரே வண்டியில் ரெண்டு பேர் உட்காந்துட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிக்க போகிறோம். ஏன்னா அந்த வண்டியை கொஞ்சம் ஓட விடணும், ஒரு மாதம் ஃபுல்லாக நின்று இருந்தது அதனால். ஸோ அதனால் இப்போ இதில் பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம டெலிவரிக்கு இன்றைக்கி ஒர்க்குக்கும் ஓட ஆரம்பிக்கணும். அப்புறம் சிப்ஸு எல்லாத்துக்கும் இன்றைக்கி மிக்ஸ் கட்டி ஓட்ட போகிறோம். செம்மையாக இருக்கும் போது கண்டென்ட்டு. வாங்க போகலாம். எது எதில் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம் ஜிபேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னும் கன்ஃபார்மாக இல்லை. Let's try என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக ஒரு பொங்கலை வந்து சொல்லியாச்சு சென்னை ஸ்பைஸில். ஸோ ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு. ஸோ இப்போ பொங்கல் வந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதுங்க. நான் கிட்டத்தட்ட மாத கணக்கில் ஆகுறது. அப்படியே சட்னி அடிப்பாதத்தில் விட்டு இதை எடுத்து போட்டு இப்போ நம்ம சாப்பிடுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். Let's try ஜிபேன். இங்கே ஒரே கூட்டமாக இருக்கலாம், நம்மளே பார்க்குறாங்க. நான் வந்து சாப்பிட்டு வெளியே வந்து மீட் பண்ணுறேன், வாங்க போகலாம். சென்னை ஸ்பைஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு. ஸோ டீ வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஹாஃப் ஆஃப் வச்சுருக்கோங்க. ஸோ உட்காந்து இதை இங்கேயே குடிச்சிக்கோம். வண்டியில் போகும்போது கட்டமுட்டான்னு ஆடிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் பின்னாடி தெருவில் தான் ஜாயஸ் ஆஃபீஸ் இருக்குது. அவங்கள்ட்ட இப்போ போகணும். நம்ம ஐடியை மீட்டு தருவாங்களா மாட்டாங்களா ஒன்றுமே ஒரு மங்கானியுமே நம்மளுக்கு புரியல. Let's try என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல நான் ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணால் தான் அவங்களுக்கு என்னோட ஐடியை நான் ஆன்லைனில் எடுத்து காட்ட முடியும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. Because என்னோட ஒரிஜினல் ஐடி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ டீ குடிப்போம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செட்டு பூரி, ஒரு செட்டு பொங்கல், ஒரு டீ. ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு? பதிமூணு ரியால் ஐம்பது காசா? நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆகுது?
முந்நூறுரூவா முந்நூறுரூவா
ஆயிரத்தி முந்நூறா?
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா ஆயிடுச்சுல. முந்நூறு ரூபாய்க்கு ஒரு செட்டு பொங்கல், ஒரு செட்டு பூரி, ஒரு டீ. ஒர்த்தா இல்லைன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் நிறைய பேர் ப்ரோ சாப்பிடும்போது ரேட்டையும் சேர்த்து சொல்லுங்கள் ப்ரோ, எங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் சென்னை ஸ்பேஸில் இருக்கிற விலைவாசிகள். ஓகேவா? சரி வாங்க இப்போ டீயை குடிச்சிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பலாம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சுங்க ஒர்க்கை. ஸோ ஒர்க்கு முடிச்சுட்டு வந்தாச்சு. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி போட்டு கொடுத்தாச்சு. ஸோ எஸ் அண்ணா, இதில் எந்த பெரிய சொதப்பல் என்னன்னா, என்னுடைய பேருக்கு எல்லாமே வாங்கி இங்கே பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்டுக்கு என்னோடய பேரில் தான் நான் போட்டு கொடுத்தேன். அப்பயுமே பத்தாயிரம் ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராமிசரி நோட்டில் வந்து கை வாங்க கைரேகை வாங்கினாங்க. அதே ஐடி ஏன்டா பந்தாயிடுச்சு, மறுபடியும் ஆன் பண்ணி குடுறான்னு சொன்னது ஒரு தப்புன்னு சொல்லிட்டு ஏன் இதை வாங்கிட்டு மறுபடியும் இன்னொரு ப்ராமிசரி நோட்டுன்னு சொல்லி அண்ணனுக்கு ஒன்று போட்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதம் மட்டுமே ஒரு மாதம் மட்டுமே இருபதாயிரம் ரியாலுக்கு நான் பொறுப்பேற்றுட்டு இருக்கேன்னா பார்த்துக்கங்களேன். சரி எனிவே இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். வண்டி வந்து அங்கே ஒரு பங்காளி கிடைச்சாரு. ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரியாலுக்கு கழுவு விட்டாச்சு. இப்போ அதை அவர் கழுவி முடிக்கிட்டோம். இப்போ எங்கே நேரம் அஞ்சு நாள் மார்க்கெட்டா? அஞ்சு நாள் மார்க்கெட்டுக்கு வந்து போகணும் ஜி ஃபேம். இப்போ புது ரூமில் போயிருக்கோம்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது இது இல்லை, என்ன சொல்கிறது இந்த துணி மாட்டுறது, தண்ணி குடிக்கிற ஜக்கு, ஒரு சில விஷயங்கள்ல துணி பழைய துணி போடுறதுக்கு, துவைக்கிற துணி போடுறதுக்கு, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் அதெல்லாம் வாங்கணும். அதை மட்டும் வாங்கிட்டு அஞ்சு டெலிவரி வந்திருக்கு டோட்டலாக இன்றைக்கி. காலையில் ஒரு மூணு கொடுத்தாப்புல, அப்புறம் இப்போ ரெண்டு அனுப்பியிருக்காப்புல. ஸோ இந்த அஞ்சு டெலிவரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். Let's go, this is our task. இந்த அஞ்சுமே ஒரு வேளை கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரியால் சம்பாதிக்கலாம் ஜி ஃபேம். நம்ம அங்கேருந்து இப்போ கிளம்பி வந்தாச்சு. அண்ட் வந்ததுக்கப்புறம் இப்போது என்ன சொல்கிறது, கபிலியோட வீட்டுக்கிட்ட தாங்க நம்ம நிற்கிறோம். ஸோ இங்கே தான் நம்ம ரூமாகவே இருந்துச்சு ஆக்சுவலாக சொல்ல போனால். பட் இப்போ இது நம்மளோட ரூமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது இப்போ வந்து ஒன்லி நமக்காக வந்து கபிலோட வீடு மட்டுமே. ஸோ வெளியே வந்த உடனே வண்டியோட இன்னொரு கீ வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும். ஒரு கீ தான் நம்மள்ட்ட இருக்குது. ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு நமக்கு ரெண்டாவது கீ ரூம்லேருந்து எடுக்கணும் போகணுன்னா முடியாது. ஸோ அதனால் இப்போ அந்த ஒரு கீ வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். வந்த உடனே கீயை வாங்கிட்டு அஞ்சு டெலிவரி வந்திருக்கு. கஸ்டமர் எல்லாத்துக்கும் கால் பண்ணிவிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு போக போகிறோம். போகலாம். Our all work is done அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கோடு தான் செக் பண்ண, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என்னடா போட போட்டு இப்படி ஆட்டம் சொல்லி பார்க்காதீங்க. வண்டியோடைய இன்னொரு எக்ஸ்ட்ரா கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு முதல் வேலையாக வந்து பெட்ரோல் போட போகிறோங்க. ஸோ வாங்க நேராக பெட்ரோல் போட்டுட்டு டெலிவரி இன்னைக்கு அஞ்சில் நீ நைன்ட்டி ஒன் போடு போ.
ஏய் இதை கேட்க மறந்தே போயிட்டான். நைன்ட்டி ஒன் போட்டாங்க, நைன்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தாங்க.
அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டெலிவரி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி அண்ணனோட வண்டியிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ வாங்க நேராக போய்ட்டு மூணு டெலிவரி இதுக்கு கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ணா இப்போ தான் டெலிவரியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது மணி, சாரி ஒம்போதுங்கிற பாருங்க, ஒன்று இருபது ஆகுதுங்க. இப்போ தான் டெலிவரியை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். Let's go G fam, start பண்ணலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம். This is Aldrees petrol bunk. இப்போ என்ன ரேட்டு போயிட்டுருக்கு? தொண்ணூற்றி ஒரு நைன்ட்டி ஒன் பெட்ரோல் வந்து ரெண்டு ரூபா பதினெட்டு பைசா இன்னும் அதிலே இருக்குது. லாஸ்ட் மாதம் நான் போனதுலேருந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது பாரு. நைன்ட்டி ஃபைவ் பெட்ரோல் வந்து ஜிஃபேம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு பைசா அதிலே தாங்க இருக்குது. லாஸ்ட் டைம் நான் என்ன போட்டேனோ அதே காஸ்ட்டில் இது வரைக்கும் இன்னமும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா பாருங்கள். Which means நம்ம ஊர் காசுக்கு ஐம்பது ரூபா தான் ரெண்டுமே சேர்த்துட்டால, எந்த இது சேர்த்துட்டாலுமே ஐம்பது ரூபா தாங்க லிட்டர் பெட்ரோல். பவர் பெட்ரோலும் சரி நார்மல் பெட்ரோல் சரி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதாங்க வருது. எனிவே போகலாம். இப்போ நம்ம நேராக போயிட்டு பெட்ரோல் போட்டு கிளம்புவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி நம்ம முடிக்க வந்துட்டோம். என்னடா வந்துட்டு அதுக்குள்ளே ரெண்டாவது டெலிவரி என்ன? எஸ், ஃபஸ்ட்டு டெலிவரி என்னோட இப்போ ஷூட் பண்ணுற இதில் தான் மேப் ஓடிட்டு இருக்கிறதால அந்த டெலிவரி பண்ணுறதை காட்ட முடியல. ரெண்டாவது டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த டிரைவர் வந்துட்டாப்பில், வண்டி அங்கே தான் நிற்கிது. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்டாக்கு பின்னாடி தான் வச்சுருக்கோம். ஸோ எடுத்து இப்போ கொடுத்துட்டு செகண்ட் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்ட் டெலிவரி இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அதை போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஃபோர்த் டெலிவரி ஆல்ரெடி பேசி வச்சிட்டோம். ஸோ அந்த வேலை அவங்களும் வருவாங்க, நாங்களும் வருவாங்க, ஒரு மாலில் மீட் பண்ணி அங்கே கொடுத்துடலான் இருக்கோம். ஸோ இப்படி டெலிவரி சில சமயம் வரும். Because அவங்களும் ஹவுஸ் டிரைவராக இருக்காங்க, டியூட்டி அப்படிங்கிறதால இங்கே அங்கேயும் அவங்க ஒரு ஓட்டத்திலே இருக்கிறாங்க. ஸோ இப்போது அவங்க பொருள் கொடுத்துட்டு வரட்டும். கொடுத்தோன்னே நம்மளோட வேலையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். இன்னும் நம்ம சாப்பிடல, மதியம் வந்து பார்த்திங்கன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு, ரெண்டரை மணி ஆயிடுச்சுங்க.
விஜய் கேமரா மேலே போடு.
ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவோம். வண்டி இந்த லேடிஸ்லாம் இறங்குறாங்க, ஃபோனை நான் கீழே வச்சிடறேன், இல்லைன்னா இவன் நம்மளை தான் வீடியோ எடுக்கிறானோ அப்படின்ற மாதிரிலாம் இங்கே பிரச்சனை அதிகமாக வரும். அதனால தான் let's go G fame. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்த கடைசி தேர்ட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா அச்சு தூள் கழிப்பாச்சு. Because நம்ம ரெண்டாவது டெலிவரி பண்ணோம்ல, அந்த டெலிவரியிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே நம்மளுக்கு இந்த மூணாவது டெலிவரி இருந்துச்சு. உடனே முடிச்சாச்சுங்க. இப்போ முடிச்சாச்சு. நக்கில் மால் ரியாத்தில் வந்து நக்கில் மால் இருக்குது. நக்கில் மால்னு இல்லை, ரியாத்தில் ஏகப்பட்ட மால் இருக்குது. இவங்களுக்கு மால் இல்லைன்னா பொழுதுபோக்கு ஆகாது, அப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸ் இல்லைன்னா பொழுதுபோக்கு ஆகாது. ஸோ இப்போ நம்ம நக்கில் மால் போகிறோம். அந்த டிரைவர் வந்து முதல்ல நம்ம கூட்டிகிட்டு இங்கே வராப்லையா. ஸோ அவங்க முதலாளி கூட்டி இங்கே தான் வராப்ல. சரி நாங்களும் இங்கே வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால் இப்போ நக்கில் மாலில் முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். இல்லை அவங்க இன்னும் வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா டேரெக்டாக சாப்பிட போகிறோம். அப்போ நக்கில் மால் போவோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு தான் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐடியா. Because late எங்கேயாவது ஆயிடுச்சு, அவங்க மேடம் வந்துட்டு உடனே போயிட்டாங்க அப்படி இப்படின்னா நமக்கு டெலிவரி மிஸ் ஆகிடும். ஸோ அதை போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். சிக்னலில் நிற்கிறோம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒலையா ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். சாரி, ஆமாம், இது மலிக் ஃபாதில் நிற்கிறாங்க. கேட்டால் போனால் மலிக் ஃபாது. ஸோ மலிக் ஃபாதுலேருந்து அது போகுது, இங்கேருந்தே போதா?
ஒரே ரோடு தான்.
சரி ஓகே, மலிக் ஃபாதுலேருந்து போகுது. வாங்க நம்ம இப்போ நேராக கிளம்பலாம். ஜெஃபன் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் ஆகிடுச்சு. Because வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம இது மாலில் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். பட் இன்னும் அவங்க மேடம் கிளம்பவே இல்லையா. நாங்கள் சொன்னோம் சரிப்பா நாங்கள் நேராகவே வந்துடுறோம், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ட்டேன். ஸோ இப்போ நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன் நம்மளே போய் கொடுக்குறோம் அப்படின்னா because நமக்கு அடுத்து இருக்கிற இன்னும் ரெண்டு டெலிவரி அந்தாண்ட தாங்க இருக்குது, அதை தாண்டி தான் போகணும். ஸோ அது நல்லதாக தான் போச்சு. அவங்க மேடம் கிளம்புறதுக்குள்ளே நம்ம எப்படியாவது போயிடணும். தொண்ணூறு ரோடு தொண்ணூறு அடிச்சு போ. மேடம் கீழே போயிட்டுருக்கு, தொண்ணூறு போயிட்டுருக்கா, தொண்ணூறு போயிட்டுருக்கோம் நம்ம டனலுக்குள்ளே.
தொண்ணூறு தான் போயிட்டு இருக்கேன். தொண்ணூறு போகிறது தெரியுது.
ரொம்ப தூரம் போவோங்க இந்த ஒரு டனல், பக்காவாக இருக்கும் பார்க்கவே. சரி வாங்க சார் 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 சார்னு இப்போ நம்ம கிளம்பி ஓடலாம். அடிச்சு பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டெலிவரியும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம வண்டியிலேயே. ஸோ இப்போ வாங்க நேராக கேரளா ஹோட்டல் இங்கே ஒன்று இருக்குது, மதியம் சாப்பாடு சாப்பிட்டுக்கோம். Because ஃபஸ்ட்டாவது எங்கள் அண்ணன் ரூம்லாம் இருந்துச்சு, அப்போ டிரைவராக இருந்துச்சா நல்லா சமைச்சு வைக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஹோட்டலை நம்பி தான் நைட்டு சாப்பாடு தான் நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி. ஸோ இன்றைக்கி நைட்டு போயிட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சமைச்சு வச்சிருவோம். இதான் இங்கே பார்க்கிங் இருக்குது பாரு, போட்டு பார்க்கிங் மட்டும் ப்ராப்பராக போடுங்க ஜி ஃபேம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரியால் ஃபைனு. நம்ம ஒரு காசுக்கு எப்படி ஒரு மூணு ஐநூறு மூணு அறநூறு வந்துடுது. ஓகேவா? ஸோ வாங்க கேரளா ஹோட்டல் போயிட்டு அங்கே இருக்குது கேரளா ஹோட்டலு, இது பங்காளி ஹோட்டல். கேரளா ஹோட்டல் எங்கே போகலாம்? கேரளா போகலாம், பங்காளி போகலாமா? கேரளா பங்காளி, கேரளா பங்காளி, கேரளா போகலாம்.
போவோம், அப்படி ஏதாச்சும் வாங்கிக்கலாம்.
வாங்க மீன் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாரிக் ரைஸ், அதாவது கேரளாவில் குண்டு ரைஸும் கிடைக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரிக் ரைஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பாரிக் ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு. அது பண்ணிவிட்டு மீன் சாப்பாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரியாலுங்க மீன் சாப்பாடு. ஸோ ரெண்டு மீன் சாப்பாடு இப்போ இருபத்தி நாலு ரியால் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மீன் பன்னெண்டுனா கிட்டத்தட்ட எவ்வளோ தெரியுமா ஆயிடுச்சு?
நூற்றி இல்லை இல்லை இரநூத்தி நா இரநூத்தி இருபது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி அறுபது ரூபாங்க. ஸோ இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு மீன் சாப்பாடு ஓகேவான்றதை சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கடா போய்ட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு சிட்டியை விட்டு அறுபது கிலோமீட்டரில் ஒரு டெலிவரி கொடுத்துருக்காங்கங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, நம்ம தான் கிளம்பிட்டோம் டெலிவரிக்குன்னு. இனிமேல் இதானே நம்ம பொழப்பு, வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் எல்லா டெலிவரியும் அடித்து நாக் அவுட் பண்ணிட்டுருக்கோம். சிட்டியை விட்டு அவுட்டரில் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க. இன்னும் டுவெண்ட்டி நைன் கிலோமீட்டர் எக்ஸாக்டாக இருக்குது நமக்கு. உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க கேப்பில் எப்படி ஒரு கிலோமீட்டர் கம்மியாக இருக்கும். ஸோ வாங்க, க்ரூஸ் கண்ட்ரோலில் போட்டாச்சு. காலை நவுத்திட்டோம் பாருங்க. அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா வேறு, அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு இப்போ.
ஒரு கேமரா இன்சார்ஜ் வேறு.
ஸோ வாங்க சார் சார் சார்னு போயிட்டு இப்போ இதையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு எக்ஸாக்டாக பார்த்து சொல்லு.
மணி அஞ்சு
கரெக்டாக அஞ்சரை ஆயிடுச்சுங்க. இது முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் வர்றதுக்கு ஒரு ஆறரை மணி ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு டெலிவரி பாக்கி இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணுவோம். இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது டெலிவரி வந்தால் பண்ணுவோம், இல்லைன்னா யாராவது ரூமுக்கு வண்டி விட்ருவாங்க. Let's go sir சார்னு போய் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க வந்து டெலிவரி கொடுத்து முடிச்சோம். இதை பார்த்தோன்னே என்னமோ கண்ணாடி தான் வேணாயிடுச்சோன்னு நினச்சேன்.
ஏன் இன்னும் போக மாட்டேது? ரொம்ப கழிச்சு போகணும்.
எது
எவ்வளோ காற்று போயிட்டேனே, ஏன் போகல?
அது டயர் சென்சார், அந்த சென்சார் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு வருது. எல்லாத்துலேயும் எம்டின்னு தான் காட்டுது. இப்போ கூட ஜீரோ ஜீரோனே காட்டுது, தெரியுதா? என்னமோ ஒரே இதில் மட்டும் நாற்பத்தி மூணு வருது.
ஒரு இதில் காமிக்குதா?
அப்போ ஏன்னா மொத்தமாக சேர்த்து எரியுது பாரு. சென்சார் எதுவும் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சுஜய் ஃபேம், அறுபது கிலோமீட்டர் ஊரை விட்டு தள்ளி வந்தாச்சுங்க.
கொஞ்சம் போனால் சரியாயிடும்.
ஆக்சுவலாக சொல்ல போனால் எண்பது கிலோமீட்டர் இங்கேருந்து இப்போ நமக்கு அதிகமாக வரும். யூட்டன் எங்கே இருக்குன்னா பக்கத்தில் இருக்குன்னு சொன்னாப்லையா? என்ன சொன்னா யூட்டனுக்கு?
இது வந்து ஆகஜாவும் இருக்குன்னா முன்னாடி போக மாட்டோம்.
எங்கத்த சாவோன்னு ஒன்றும் புரியல. அவுட்டரில் இருக்கோம் ஜி ஃபேம். வாங்க முதல்ல ஊருக்குள்ளே பூந்துக்கலாம். இவ்வளோ அவுட்டரில் வெளிச்சத்தோட நம்ம வெளியே கிளம்பிடுறது நல்லது. Let's go let's go let's go. Final delivery வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது கம்ப்ளீட்டுங்க. இது என்ன இடம்னே தெரியலைங்க. ஐயோ கடுப்புனா கடுப்பு செம்மட்டு.
இப்போ நம்ம இதில் தானே போகணும்.
அதில் தான் போகணும் யூட்டன் அடி.
யூட்டன் எங்கே போகணும்?
அதுதான் இந்த பக்கத்தில் பாரு, அதுதான் யூட்டன்.
அந்தாண்ட பக்கமா?
அப்புறம் அதுதான் வேற வழி இல்லை. போ போ, அதுதான் போ.
யூட்டன்னா இதுதானே.
இதுதான் இப்போ யூட்டன்னா இதுதான். அது கிட்ட மேப்பில் வந்து கிட்ட போய் அடி அப்படிங்குது. இங்கே தான் பூரா இடமும் ஓப்பனில் இருக்கு. அப்புறம் எங்கே போய் அடிச்சா என்ன? சரி அவன் போயிட்டோம். கைஸ் இது என்ன இடம்னே தெரில ஜி ஃபேம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வெறி ஆயிடுச்சு அப்படியே. ஒரு நெட்ஒர்க்குங்க எதுவுமே இல்லை. இந்த லாஸ்ட்டு டெலிவரி கொடுக்க வந்த இடத்துல எப்பட்றா இவங்களை இப்போ கண்டுபிடிக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே டவுட்டில் அப்புறம் ஒரு கடைக்கு போய் அவங்கள்ட்ட வந்து வைஃபை வாங்கி அதுலேருந்து நான் வந்து இப்போ இது பண்ணேன். எனிவே ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டெலிவரி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஜி ஃபேம். ஸோ ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுட்டு போக வேண்டியதான். Let's go G fam. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடுக்கான டைம் ஆயிடுச்சுங்க. செம்ம டயர்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா ஒர்க் இன்னைக்கு முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து கரெக்டாக நம்ம ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து parotta, beef masala, beef fry. So ஒரே ஒரு பீஃப் ஃப்ரை வாங்கி பன்னெண்டு ரியாலு, ஒரு செட்டு பரோட்டா அப்படியே ஒரு பதினஞ்சு ரியாலுக்குள்ளே முடிச்சுட்டு ஆளுக்கு ஏழு ஐம்பது பே பண்ணிட்டு கிளம்பிடலாம் ஜி ஃபேம். சாலட் நல்லாயிருக்கு.
அவர் பொண்டாட்டி கூட்டுக்கிறாராமா?
நாளைக்கு ஒன்று தான் போகிறோமா?
ஐஸ் கேட்க மாட்டாங்களா?
ஒன்று தான் இருக்கும். ஓகே, சாப்பிடுவாங்க ஜிஃபேம், சாப்பிட்டு கிளம்பலாம். ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி என் மைக் எடுத்து வந்தியா? கீழே தான் இருக்குது, காரோட அந்த சைடில் தான் வச்சேன். அது எடுத்து வந்தே ஆகணும், காலெல்லாம் வெளியிலலாம் சூடாகிடும். கைஸ் மைக் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலே வச்சுட்டு மறந்துட்டேன் ஜிஃபேம்.
எப்போ இதை எடுத்து வச்சுட்டு போகலாம் கடைசி.
ஸோ வாங்க நம்ம உடனே போய்ட்டு மைக் எடுத்து வந்துடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோ முடிச்சிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே நம்மளது இப்படி தாங்க. டெலிவரி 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 டெலிவரின்னு சொல்லிட்டு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ரவுண்ட் ஃபிகரில் ஒரு எயிட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணோம். சரி, அண்ணனோட வண்டியிலே அப்படியே அவரோட வண்டி செக் பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஓடின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வண்டியிலே போயாச்சுங்க. இப்போ ஃபைனலாக அதெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். வரும்போது இந்த டேபிள் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்தோம். அண்ணனோட பழைய ரூம்லேருந்து பார்த்துருப்பீங்க இந்த ட்ராவர் அப்படி இப்படின்னு அந்த இது ஃபுல்லாமே இங்கே இருக்குதுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி இங்கே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் இப்படி இருக்கிறது சரிப்பட்டு வராது. தேவையான எடுத்துகிட்டு தேவையான சமைக்கிற ஜாமான் மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படி சொல்லி அடுக்கி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி எதனா ஒரு வேஸ்ட்டு துணி இருந்தால் கூட அப்படி போட்டு போட்டு போற்றி விட்டோம்னா சூப்பராக அது பாட்டுக்கு ஒரு மூலையில் அரேஞ்ச்மெண்ட் ஆகிடும் ஜிஃபேம். ஸோ அடுத்த கட்ட வேலை இதுதான். மணி வந்து பார்த்திங்கன்னா பத்து கிட்ட ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பத்து இல்லை பத்தே ஆயிடுச்சு. ஓகேவா? டெலிவரி பண்ணதுக்கான கணக்கு கணக்கு எல்லாமே கொடுக்கணும். அந்த ஸ்டாக்கு கூட பாருங்கள், இது உள்ள தான் கிடக்கு. துருக்கி ஜாமான் இதுன்னு எல்லாம் இது உள்ள தான் கிடக்கு. ஸோ டெலிவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இன்னும் டெலிவரி கொடுத்தாங்கன்னா பண்ணுவோம். இன்றைக்கி எட்டு தான் கொடுத்தாங்க, நாளைக்கு எத்தனை எது என்ன எதுன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். Okay, other then love you all G fam, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க.